ஃப்ளெக்ஸ் ரெடி பண்ணாங்களா தெரியல.
அந்த ஃபோட்டோ.
கோபால, என்னடா கல்யாணத்தை அவன் கல்யாணத்தை நாளைக்கு வச்சுக்கிட்டு இன்ன வரைக்கும் ஃப்ளெக்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ சொல்லுண்ணே. ஃப்ளெக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் இருக்குது.
என்னத்த ரெடி பண்ணீங்க? ஃபோட்டோ போட்டீங்களா இல்லையா?
ஃபோட்டோலாம் போட்டாச்சு. உன் ஃபோட்டோ பாரு, போட்டுருக்கேன் பாரு, பாரு கடைசியாக போட்டுருக்கேன் பாருண்ணே.
எந்த எங்க இருக்கு?
சூப்பரா.
இல்லை, ஃப்ளெக்ஸில் ஃபோட்டோ போடாத விட்டுரு.
ஏண்ணா
இல்லை, ஃப்ளெக்ஸில் ஃபோட்டோ போடாத விட்டுறா.
ஏண்ணா எதனால?
எதனாலன்னா இந்த ரகு என்னோட அஞ்சு வருஷம் சின்ன பையன், வெற்றி ஆறு வருஷம் சின்ன பையன், நீ நாலு வருஷம் சின்ன பையன். உங்க போட்டோலாம் நீங்க முன்னாடி போடுவீங்க, என் போட்டோவை தூக்கி ஃப்ளெக்ஸ்ல பின்னாடி போடுவீங்களா?
ஏன்னா இந்த ஒரு ஃபோட்டோவுக்காக வேணா.
போட்டோன்னு பெருசு தம்பி, அதுதான் பிரச்சனையே.
ஏண்ணா வேணா வாணா, சும்மா வாணா, உட்காந்து உட்காந்து.
என்ன உக்காருன்னுட்டு என்ன உக்காரு தங்கச்சி யாருன்னுட்டு போ.
அப்பா ஆ
இங்கேண்ணா.
தம்பி, நீ தான் எடிட்டரா? உனக்கு தெரியாதா? அந்த ஃப்ளெக்ஸ்லேயே ஒரு அண்ணன் முரட்டாளா இருக்காரு, நல்லா பெரிய ஆள் மாதிரி தெரியுறாரு. அவரு தூக்கி எங்க வைப்பேன்னு ஐடியா கேட்க மாட்டியா? தூக்கி அண்ணாண்ட விடா தம்பி, ரவுண்டா விடா. எங்க எடிட்டிங் கத்துக்கிட்ட?
சரி கொடு தம்பி, கொடு தம்பி. தம்பி எவ்வளோப்பா அமௌண்ட்டு?
மூணு ஐநூறுண்ணா.
அண்ணன் வாங்கிக்க.
நீங்களா தம்பி இரு, ஏய் இரு தம்பி இரு.
என்ன என்னடாண்ணா
என்னடா ஏய் போட்டோ கடைசியா போடு பண்ணுது. ஏய் போட்டோ எனக்கு கடைசியா போடு.
குடுண்ணா, நீ கொடுத்தண்ணா.
ஏய் தம்பி, என் போட்டோ கடைசியாவே இருக்கட்டும் கூட.
ஏண்ணா கடைசியா இருக்கட்டுமா?
கடைசியா இருக்குண்டா தம்பிங்க பின்னாடி தானே அண்ணன் இருக்கேன், எனக்கு தானே பெருமை.
ஏன்னா
ஏய் கடைசியாவே போட்டு
ஊருக்கு ஒருத்தங்க இப்படி தானே இருக்கீங்க. ஃப்ளெக்ஸ் அடிக்கிறது கூட வந்து ஹெல்ப் பண்ண மாட்டீங்க, கூப்பிட்டாலும் வர மாட்டீங்க, அங்க போய் நிப்பீங்க, இங்க போய் நிப்பீங்க. இருக்கிற பசங்களை கூப்பிட்டு வந்து நாங்க கஷ்டப்பட்டு ரெடி பண்ணா வந்து ஒரு நோனாட்டம் சொல்லுவீங்க. இதுவே தொழிலா எடுத்துட்டு அலையறீங்க பாதி பேர். இவ்வளவு கத்து கத்திட்டு இருக்கா.
என் போட்டோ கடைசியாவே போட்டு கொடு, காசெல்லாம் சேர்ந்தே கொடுப்போம் கொடு.
சரி நான் பாருண்ணே, கொடுத்துடலாம்.
ம் வாடா, மூவாயிரத்தி ஐநூறுரூவாய் நம்ம தலையில கட்டிட்டு போனாங்களே.